கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை தேசத்திற்காக ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சியுள்ள தேவ பிள்ளைகள் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். ஒருமனப்பட்டு தேசத்திற்காக ஜெபிப்போம். நீங்கள் மனம் பொருந்தி செவி கொடுத்தால் தேசத்தின் நன்மையை புசிப்பீர்கள் என்ற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் நம்மையும் நம்முடைய தேசத்தையும் நினைத்தருள்வாராக. ஆமேன்.
dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதிகாரம் 6 வசனம் 12. கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றான். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை மனதார ஸ்தோத்தரிக்கிறோம், வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதத்திலே தொட்டு நாங்கள் வணங்குகிறோம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே பயந்து போய் இருந்த கிதியோனை பார்த்து ஆண்டவரே, மீதியானியருக்கு பயந்து போய் ஆண்டவரே அப்பா இருந்த கிதியோனை பார்த்து நீங்க சொன்னீங்க, பராக்கிரமசாலி என்று சொன்னீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அவ்விதமாகவே அவனை மாற்றினீங்க. அந்த மீதியானரை மேற்கொள்ளத்தக்கதாய், மீதியானரை ஜெயிக்கத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் கிதியோனை ஆண்டவரே பலப்படுத்தினீங்க. அந்த தேவன் இந்த நாளில் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து பயந்திருக்கிறார்களோ அந்த காரியத்துல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படியா இன்றைக்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பயப்படுகிற காரியத்துல உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை கடன் பிரச்சனையை பார்த்து பயந்து கொண்டு இருப்பார்களானால் கர்த்தர் சூழ்நிலையை மாற்றி அந்த கடன் பிரச்சனையை ஜெயிக்கும்படியான கிருபையை கர்த்தர் தருகிறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். குடும்பங்களுக்குள்ளே போராட்டங்களையும் சஞ்சலங்களையும் வருத்தங்களையும் சண்டைகளையும் ஆண்டவரே நாள்தோறும் பார்த்து கொண்டு ஆண்டவரே பயந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த சூழ்நிலையை மேற்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே ஒரு பலத்தை இந்த ஜெப வேளையில கட்டளையிடுகிறீங்க. உமக்கு நன்றி அப்பா. ஒரு சமாதானத்தின் தேவன் மூடுகிறபடினால் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வியாதியை குறித்து பயந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த வியாதியின் கூரை முற்றிலுமாய் கர்த்தர் ஒழிய பண்ணி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை கட்டளையிடுகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பராக்கிரமசாலி என்று சொல்லி இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பலப்படுத்துகிறபடினால் நன்றி. பலனடையட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே பலங்கொண்டு திடமனதாயிரு என்று சொன்ன தேவனுடைய வார்த்தையின் வல்லமை இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் மீது மூடுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.